இரண்டாவது ஆண்டாக விழுப்புரம் கிழக்கு மாவட்டத்திலே தேசிய விவசாயிகள் தினத்தை கொண்டாடுகின்ற நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உழவர் உறவுகளுக்கும் மாண்புமிக்க மகளிர் அணியினருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விலே தலைமையேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விழுப்புரம் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் சந்திரபிரபு அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் ஐயா உலகநாதன் அவர்களே, இங்கு கலந்து கொண்டு சிறப்பு செய்த சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஐயா சண்முக சுந்தரம் அவர்களே, சிறப்புரையாற்றிய மாநில பொதுச் செயலர் ஐயா முத்து விஸ்வநாதன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய துணை பொதுச் செயலாளர்கள் நேதாஜி அவர்களே, ஏழுமலை அவர்களே, கரும்பு விவசாய அணியின் மாநில செயலர் அண்ணன் சக்திவேல் அவர்களே, இளைஞர் அணியினுடைய மாநில துணை செயலாளர் ரமேஷ் அவர்களே, விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் ஏழுமலை அவர்களே, சுரேஷ் அவர்களே, நம்ம சங்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா இளையராஜா அவர்களே, நம்மோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலர் ஐயா கணேசன் அவர்களே, சென்னை மண்டல ஒருங்கிணைப்பாளர் தேவராஜ் அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் ஐயா தமிழரசன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒலக்கூர் ஒன்றிய தலைவர் ஐயா நாராயணன் அவர்களே, மேற்கு ஒன்றிய தலைவர் பூபதி அவர்களே, மிகச் சிறப்பாக நமக்கெல்லாம் ஒரு கதை சொல்லி அதன் மூலமாக நமது வாழ்வை உயர்த்திருக்கக்கூடிய ஒலக்கூர் ஒன்றிய செயலாளர் ஐயா தனுஷ் அவர்களே, சுரேஷ் அவர்களே, வானூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராமலிங்கம் அவர்களே, வானூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஹரிதாஸ் அவர்களே, மரக்காணம் ஒன்றிய தலைவர் ஐயா வேணுகோபால் அவர்களே, வந்திருக்கக்கூடிய நாம் எல்லாரும் விவசாயிகள் தினத்தை கொண்டாடுவதற்கு மற்ற நிகழ்ச்சியில வர்றோம், பேசுறோம், போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்றோம், கலந்து போயிடுறோம். ஆனால் ஒரு கொண்டாட்டம் என்பது நமக்கான நாளை நாம் கொண்டாடுகிற போது அது ஒரு மகிழ்ச்சியாக எழுச்சிகரமாக இருக்க வேண்டும். அந்த வண்ணத்திலே இந்த விவசாய தினத்திலே ஒரு மகிழ்ச்சியும் எழுச்சியும் ஏற்படுத்துவதற்காக அனைத்து விவசாயிகளும் தயவு செய்து மேலே இருக்கக்கூடிய எல்லோரும் எழுந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேலைன்னா துண்டு இப்படி கையில் எடுத்துக்குவாங்க, எடுத்துக்க எல்லாரும் அழகா மேல தூக்கி சுத்தணும். நான் சொல்ற சொல்லிட்டு சுத்தலாமா? ரெடி எல்லாரா? வாழ்க வாழ்க வாழ்கவே, விவசாயிகள் வாழ்கவே, வாழ்க.
வாழ்க வாழ்கவே, விவசாயிகள் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, விவசாயம் வாழ்கவே, வெல்லட்டும் வெல்லட்டும், விவசாயிகள் வெல்லட்டும். நன்றி நன்றி நன்றி. தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, அரசு விடுமுறை நாள் இந்த தீபாவளி, பொங்கல், மகா சங்கராந்தி, கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி, இப்படி ஒரு விழாக்கள் இருக்குது. எல்லா விழாக்களுக்கும் மேல ஜனாதிபதியிலிருந்து பிரதமர்ல இருந்து கீழே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் வரை, அமைச்சர் வரைக்கும் வாழ்த்து செய்தி போடுறாங்க. ட்விட்டர்ல போடுறான், பேப்பர்ல போடுறான், அறிக்கையில போடுறான். ஆனா இந்த நாட்டுல அமைச்சர் பெருமக்கள் இருந்து எம்பிக்கள் இருந்து எம்எல்ஏக்கள் இருந்து 80% பேர் விவசாயி தான். ஆனா ஒருத்தனாவது விவசாய தினத்துக்கு வாழ்த்து சொன்னானா? இவங்களை விவசாயிங்கிறத மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சாதாரணமா நாமளே பேப்பர்ல பார்ப்போம், ஓ இன்னைக்கு இந்த தினமா பிரதமர் வாழ்த்து சொல்லியிருக்காரு, முதல்வர் வாழ்த்து சொல்லியிருக்காரு, எல்லா கட்சி தலைவரும் அறிக்கை விட்டுருக்கிறாங்க. பிரதமர் பிறந்தநாளுக்கு எல்லா கட்சிக்காரனும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி பார்க்காம வாழ்த்து சொல்றாங்க, முதல்வருக்கு வாழ்த்து சொல்றாங்க. ஆனா அந்த நாட்டுல சோறு போடுற விவசாயிகளுக்கு ஒரு பய கூட வாழ்த்து சொல்லல. யோசிச்சு பாரு, நம்ம ஓட்டுல தான் அமைச்சர் ஆகிறான், எம்எல்ஏ ஆகிறான், எம்பி ஆகிறான், பிரதமர் ஆகிறான், முதல்வர் ஆகிறான். ஒரு விவசாயிகள் தினத்துக்கு வாழ்த்து சொல்வதற்கு கூட இவங்களுக்கெல்லாம் கசக்குதுன்னா, இவங்களை நம்பி போனா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமா சொல்லுங்க? இவங்களை நம்பி நம்ம போலாமா? இந்த நாட்டுல உலகத்திலேயே மூணே மூணு தான் முக்கிய தேவை. ஒன்னு உணவு, 2 உடை, 3 இருப்பிடம். உணவும் நம்ம தான் கொடுக்கிறோம், உடையும் நம்ம பருத்தி விளைவிக்க உடையும் கிடையாது. அப்ப ஆக மொத்த இந்த மனித வாழ்விலே மூன்று முப்பெரும் தேவைகள்ல 2 தேவைகளை விவசாயிகள் தான் நிறைவேற்றுகிறோம். ஆனா விவசாயிகளுடைய அந்த தின நாளுக்கு ஒரு மகிழ்ச்சியாக ஒரு கொண்டாட்டமாக வாழ்த்து செய்தி கூட சொல்லக்கூடாதவர்கள் எல்லாம் வச்சுட்டு நாம விவசாயிகள் அவங்களை நம்பி பின்னாடி போயிட்டு இருக்கிறேன். எவ்வளவு ஒரு மோசமான நிலைமை பாருங்க. சரி, அரசியல்வாதிகள் தான் ஓட்டு கேட்க வருவாங்க, ஓட்டை வாங்கினே மறந்துடுவாங்க. நம்ம விவசாய சங்க தலைவர்கள் இருக்காங்க, நிறைய விவசாய சங்கம் இருக்கு இல்லையா? 140 விவசாய சங்கம் இருக்கு தமிழ்நாட்டில். எவ்வளவு இருக்குங்க? தேசிய விவசாய தினத்தை கொண்டாடுகிற ஒரே சங்கம் நம்ம சங்கம் தான், வேற யாரும் கிடையாது.
அதையும் நம்ம சங்கத்துல ரெண்டாவது ஆண்டாக வாய்ப்பு கேட்டு சிறப்பாக செய்யக்கூடிய இந்த விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் தான். ஆக மாவட்ட செயலாளர், மாவட்ட அவைத்தலைவர், ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.